ஒரு தானி தொழிலாளி நம்முடைய தம்பி அவர்கள் வந்து ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சி நடத்துவது மகிழ்ச்சி. இந்த ரெண்டு நூல்கள் பற்றி நான் பேசுவதை விட இப்போ மன்னர் மன்னன், இப்போ சிதம்பரம் வழக்கறிஞர், இவர் வந்தியத்தேவன் இவங்கெல்லாம் பேசுறது தான் பொருத்தமாக இருக்கும். இரண்டு நூல்கள் வெளியிட்டிருக்கிறோம். இப்போ இந்த இந்த ஆண்டு நான் பார்ப்பது ஒரு ஒரு போலரைசேஷன் பாங்கல்ல, இது நிறைய கருத்தியல் களத்தில் இந்த ஆண்டு இந்த இந்த ஒரு ரெண்டு ஆண்டுகளாக கூடுதலாக நடந்து வருது. அது வந்து இந்த புத்தக கண்காட்சியிலையும் பிரதிபலிக்குது. ஒரு பக்கம் வந்து இந்த ஆரியத்துவ கருத்தியல் என்பது ஒரு வேகம் எடுத்து அதற்கான கருத்தியல் களங்களாக யூடியூபாக இருக்கட்டும், அவங்களுடைய புத்தகங்களாக இருக்கட்டும், அது நிறைய வந்துக்கிட்டு இருக்குது இப்போ. அதுபோல் நம்ம தமிழ் தேசியம் களத்துக்கு வந்த பிறகு எல்லாமே சுறுசுறுப்பு அடைஞ்சிருக்கிறாங்க. எதிர்த்து அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்வை தக்க வைத்துக் கொள்வதற்கான தற்காப்பு போராட்டத்தில் கடுமையாக தத்தளிச்சுட்டு நிற்கிறாங்க. அதில் வந்து திராவிடம் என்பது எல்லா வகையான முயற்சிகளையும் செய்கிறாங்க. வெறும் கருத்தியல் களத்தில் மட்டும் இல்லை, அவர்களுக்கு இருக்கிற சிற்றதிகார கேடர்கள்னு வள்ளலார் சொல்லுவார். இருக்கிற அந்த சின்ன அதிகாரத்தையும் கூட வந்து தனக்கு விரும்பாதவர்கள் மேலும் பயன்படுத்துவது என்ற சிற்றதிகார கேடர்கள் அப்படிங்கிறது தான் வள்ளலாருடைய வார்த்தைகளில் சொல்ல போனால். அந்த மாதிரியான முயற்சிகளையும் செய்கிறாங்க. அவர்களுடைய சார்ந்த நூல்களும் கூட நிறையா இப்போ வந்திருக்குது. அந்த நிறைய அந்த அறிவாலய திண்ணைகள் இருப்பவர்கள் நிறைய எழுதிட்டு இருக்கிறாங்க, அதுவும் கூட வந்திருக்கு. தமிழ் தேசியம் சார்ந்த நூல்கள் இப்போ அண்மை காலமாக வந்திருப்பது போலவே இந்த புத்தக கண்காட்சியிலையும் நிறைய நூல்கள் வந்திருக்குது. இப்போ நம்ம பன்மை வெளியில மட்டுமே இந்த ஆண்டு பதினைந்து நூல்கள் புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். புதிய நூல்கள் சரி, ஏற்கனவே வந்து பெரிய அறிஞர்கள் எழுதி இது ஒரு வெளியில தேர்ந்து போயிருக்கிற நூல்களையும் திரும்பவும் கொண்டு வந்திருக்கிறோம். அதுபோல வந்து இஸ்லாமிய ச பக்கத்துலேயும் அவர்களும் இன்னைக்கு வந்து இந்த இந்துத்துவ ஆரியத்துவாவுடைய மேலாதிக்கம் வரும்போது அதற்கு எதிர்வினை ஆற்றுவது என்ற வகையில இளைஞர்கள், பெண்கள், முஸ்லீம் பெண்கள் என்பவர்கள் அரசியல் களத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனுடைய பிரதிபலிப்பும் இந்த புத்தக கண்காட்சியில் இருக்கு.
அப்படி இதுவரையிலும் இருந்ததை விட இந்த புத்தக கண்காட்சி என்பது ஒரு கருத்தியல் மோதல் களமாக வந்து வேகம் எடுத்திருக்கிறது. அது வந்து இந்த புத்தக நிகழ்ச்சிகள்லையும் வெளிப்படுது. எனவே அதுதான் நான் பொதுவாக சொல்லக்கூடியது. மற்ற இந்த நூல்களை பற்றி மன்னர் மன்னனும் இப்போ சிதம்பரம், இப்போ இவங்க வந்தியத்தேவன், எல்லாருமே இவங்கெல்லாம் பேசினா நல்லது என்பதுதான் நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
லட்சியமில்லா சமூகத்தில் ரசிக சீரழிவுங்கிற நூலை வெளியிட்டு தலைமை வகிக்கிற ஐயா வெங்கட்ராம் உள்ளிட்ட பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் நமது பணிவான வணக்கம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகான இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு தமிழர்கள்ட்ட வந்து ஒரு புதிய விழிப்பு பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம திராவிட மயக்கத்துல இருந்தோம், திராவிடர்கள்னு நம்பி தொலைச்சோம். அதன் விளைவை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எதிர்கொண்டோம். கண்முன்னே ஈழப்படுகொலை, அதே போல எண்ணற்ற உரிமை பறிப்புகள். இன்னைக்கு தமிழர் தாயகம் வந்து ஒரு கலப்பின தாயகமாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கு. இந்த வேளையில நம்ம எல்லாத்தையும் வந்து திரும்ப மீளாய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அப்படி மீளாய்வு செய்யறப்ப எல்லாமே புரட்டு, எல்லாமே புழுகு அப்படின்னு தெரிய வருது. நாம ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் நம்ம ஏமாத்தப்பட்டோம் அப்படின்னு நம்ம விழிச்சு கொண்டிருக்கோம். ஆனா பின்னாய் பின்னோக்கி போய் பார்த்தா நூறாண்டுக்கு முன்னாடி நம்ம ஏமாத்தப்பட்டிருக்கோம். நீதி கட்சி தொடங்கப்பட்டுச்சு. நீதி கட்சி தொடங்கப்பட ஆஹ் அடித்தளமிட்டது வந்து அன்னைக்கு வந்து நடேசனாங்கிற ஒரு தமிழர். அவர் தான் தியாகராயங்கிற தெலுங்கரையும் மாதவனாங்கிற மலையாளியும் இணைச்சு நீதி கட்சி தொடங்கப்பட வந்து அடித்தளமிட்டார். அந்த நடேசனார் வந்து அந்த கட்சியில வந்து முதலமைச்சராக முடியல, அமைச்சராக முடியல, சென்னையை அன்னைக்கு இருந்த மாநகர தந்தையாக முடியல. கடைசியில தேர்தலில் போட்டி போடக்கூடிய வாய்ப்பு மறுக்கப்படுது. என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்றப்ப அவர் தமிழர், மற்றவங்கள்லாம் தமிழர் அல்லாதாங்கிற பிரச்சனை தான் காரணம் தெரிய வருது. அப்ப நூறாண்டுக்கு முடிய அவங்க தெளிவாக தான் இருந்திருக்காங்க, நாம தான் நூறாண்டு கழிச்சு தான் விழிச்சிருக்கோம். இப்ப இந்த சமயத்துல திராவிடமா தமிழ் தேசியமாங்கிற இந்த கருத்தியல் மோதல் வலுப்பெற்று வர்ற வேளையில ஒரு பத்தாண்டுக்கு முன்னாடி கேட்கிறப்ப ஐயா சுபவீ சொல்லுவாங்க, நாமெல்லாம் இனத்தால் த திராவிடர்கள், மொழியால் தமிழர்கள்பாங்க. இப்ப பாக்குறப்ப இல்ல, நாம வந்து இனத்தாலும் தமிழர்கள் தான், திராவிடம் என்பது வந்து ஒரு கருத்தியல், இனமாக இருந்தது கருத்தியலாக திரிந்து விட்டது அப்படின்னு ஒரு புதிய உருட்டை சொல்றாரு. ஏன்னா அந்த பத்தாண்டு காலத்துல தமிழ் தேசியர்கள் வந்து எடுத்து வச்ச வாதங்கள், ஏற்படுத்திய தாக்கங்கள், அதனால இனமே இல்லை, திராவிடங்கிறது இனமே இல்லை, கருத்தியல்ங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. சாதியை மறுக்கும் தமிழர்கள், ஆகவே நாங்கள் திராவிடர்கள் அப்படின்னு இந்த திராவிடங்கிறது ஒரு புனை பெயரு, ஒரு பட்ட பெயருங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படுகிற மாதிரி அந்த போர்டு எடுத்து உள்ள வச்சுட்டு கடையை சாத்திட்டு போற நிலைமை உருவாகும். அதை வந்து வலுவா தமிழ் தேசியர்கள் வந்து உருவாக்கி கொண்டிருக்கோம். இந்த வேளையில வந்து எதிரியோடு மல்லு கட்டி கொண்டிருக்கிற வேளையில உதிரி கூட்டம் வந்து வருது. எந்தவித கோட்பாடும் கொள்கை தெளிவும் அரசியல் பார்வையும் இல்லாத, இன்னும் சொல்ல போனாலும் அரசியலற்ற கூட்டம் அரசியலுக்கு வருது. அது கூட்டம் கூட சொல்ல முடியாது, கும்பல் அப்படின்னு சொல்லலாம். திரைப்படத்தை என்ன நடக்குதோ அதை உண்மை நம்பிக்கிட்டு, திரை மாயையை நம்பிக்கிட்டு வந்து இந்த வெளிச்சத்துக்கு விழக்கூடிய விட்டில் பூச்சிகள் போல வருது. அப்ப இந்த சமயத்துல எதிரியை மட்டும் இல்லாது உதிரிகளையும் அம்பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அதுக்கு இது போன்ற புத்தகங்கள் வந்து வலு சேர்க்கும், துணை சேர்க்கும், நம்ம வாதங்களை எடுத்து வைக்க வந்து நமக்கு வந்து பக்கபலமா இருக்கும் அப்படின்னு நம்பலாம். இந்த தமிழ் தேசிய தளத்துல வந்து ஐயா வெங்கட்ராமன் போன்றவர்கள், ஐயா மணியரசன் போன்றவர்கள் வந்து அவங்க என்னை போன்ற பிள்ளைகள் பிறப்பதற்கு முன்பிருந்தே களத்திருக்காங்க. ஆனா அவங்க எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள், கருத்தியல், செறிவான கருத்துக்கள் இதுதான் எங்களுக்கு வந்து எப்போதையும் முன்னோத்தி முன்னத்தியலா இருக்கு, வழிகாட்டியா இருக்கு. நான் வந்து அந்த எனக்கு புரிய எனக்கு பிடிச்ச புத்தகம்னா ரொம்ப சொல்றது வந்து ஆஹ் தமிழரை மறுமலர்ச்சி ஏற்படுத்தியதா திராவிடம் இல்லை வழிமாற்றியதாங்கிற புத்தகம் ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. ஒரே நாள் ரா- ராத்திரில நான் படிச்சு முடிச்சுட்டேன். ரெண்டு தடவை படிச்சேன், ரெண்டு தடவை மூணு தடவை படிச்சேன். திரும்ப திரும்ப படிக்கிறப்பவும் என்னடா அப்படிலாம் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு தோணுச்சு. அதே போல ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் எழுதிய அந்த சுற்றுச்சூழல் குறித்தான புத்தகம், அது ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். ஒரு நாட்டுல வந்து போர் ஏற்பட்டு வாழ முடியாம அகதியா இடம் பெயர்ந்தா கூட நம்ம போர் முடிஞ்ச பிறகு மீள் குடியேற்றம் செய்ய முடியும். ஆனா ஒரு நாட்டுல சுற்றுச்சூழல் கெட்டு போய் இந்த நாட்டை விட்டு இடம் பெயர்ந்தா எந்த காலத்தையும் திரும்ப முடியாது அப்படின்னு ஐயா வெங்கட்ராமன் பதிவு பண்ணியிருப்பாங்க. அதான் உண்மையா இருக்குது. அதான் அதுக்கு சான்று தான் செர்னோபில், அதுக்கு சான்று தான் வந்து ஆஹ் ரஷ்யாவுல ஜப்பான்ல புகுஷிமால ஏற்படுத்த ஏற்பட்ட விபத்து, இப்படி சொல்லலாம். இப்படி தமிழ் தேசிய இந்த தளத்துல வந்து தமிழ் தேசிய பேரியக்கம் செலுத்தக்கூடிய கருத்தியல் வாதங்கள், அவங்களோட புத்தகங்கள் எல்லாமே நம்ம நான் சொல்ற அளவுக்கு இல்லை, அதாவது மிகச்சிறந்த புத்தகங்கள், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியா இருக்குது. அந்த வகையில இந்த புத்தகத்தை ஐயா கிட்ட இருந்து பெற்றதை வந்து பெரிய பேரா கருதுறேன், பெருமையா கருதுறேன். இந்த புத்தகங்கள் இந்த சமூகத்துல வந்து மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தட்டும், தமிழ் தேசிய கருத்தியலை வந்து இன்னும் வலுவடைய செய்யட்டும். நன்றி, வணக்கம்.
நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை புத்தக கண்காட்சியில பன்மை வெளி அரங்கம் வந்து முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்காவது அரங்கமா இருக்கு. முதலாவது பாதையில இருக்கும். இங்கே வந்துட்டு ஐயா கி வெங்கட்ராமன் அவர்கள் எழுதிய இன்றைய சமூக சூழலுக்கு மிக முக்கிய தேவையாக இருக்கக்கூடிய ஒரு கருப்பொருளை பேசக்கூடிய நூல் தான் தமிழ் தேசியமே வழி திராவிட திரிப்பு ஒளி அப்படிங்கிற நூல். அந்த நூலை வந்து இன்னைக்கு வெளியிடக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. நியாயமா பார்த்தோம்னா நாங்களாம் அதுக்கு வந்து வாசகர்களாக தான் எழுதணும். எங்க வயதும் அனுபவமும் அவ்வளவுதான். இருந்தாலும் வந்து தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பெருந்தன்மை காரணமாக இங்க வெளியிடணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில திராவிடம்ங்கிறது திரிப்பு அப்படின்றதே மாறி திராவிடம்ங்கிறது ஒரு இனம், தமிழருங்கிறது திரிப்புன்ற ஒரு நிலைமை வந்துட்டு சில பத்தாண்டுகளுக்கு முன்பாக இருந்தது. இன்னைக்கு திராவிடங்கிறது திரிவு தான், ஆனா இந்த காரணத்துக்காக நாங்க வந்து திரிவு பண்ணோம் அப்படின்னு சுய விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்திற்கு திராவிடர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நாளைக்கு திராவிடங்கிறது திரிவு தான், அதனால நீங்களே தூக்கி போட்டுருங்கன்னு அவங்க சொல்லக்கூடிய ஒரு காலம் வரும். ஆனால் அந்த காலம் வருவதற்கான பாதைங்கிறது எளிமையான பாதை கிடையாது. ஏன்னா தூங்குறவங்களை தான் நம்ம வந்து எழுப்ப முடியும். தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எப்படி எழுப்ப முடியும்? நீங்க என்ன சொன்னீங்கனாலும் கடைசியா சுத்தி வளைச்சு கொண்டு வந்து பூந்துருவோம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவாங்க.
இல்லைங்களா? அப்படி சொல்லக்கூடியவர்கள் உண்மையாகவே அவங்களுடைய கல்வித்துறையில யாரை பூர விட்டாங்கன்றது பத்தின மிக முக்கியமான கட்டுரைகள் இந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு. இப்போ வந்துட்டு மத்திய அரசாங்கம் வந்து ஒன்றிய கல்விக் கொள்கையை வெளியிட்டப்போ அதை பெரிய அளவுல எதிர்த்த இயக்கங்கள்ல ஒண்ணு திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அந்த கல்விக் கொள்கையில அவங்க கொடுத்த அதே திட்டங்களை மாற்று பெயர்கள்ல பெயரை மட்டும் மாத்திட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கொண்டு வந்துதான் அவங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை வந்து வெளியிட்டாங்க. தொடக்க கல்விக்கு பள்ளி கொள்கைக்கான திட்டத்தை வெளியிட்டாங்க. அந்த திட்டத்துல பிஎம்சி திட்டத்துல கொடுத்திருக்கக்கூடிய அதே திட்டங்கள் வந்து மாற்று பெயர்ல இடம்பெற்றிருந்தன. அந்த திட்டங்கள்லாம் நாளைக்கு வந்ததுன்னா கிராமப்புறத்துல இருக்க பள்ளியெல்லாம் ஒரு கீழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு பள்ளியாகவும், நகர்ப்புறங்கள்ல அதிக மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளியெல்லாம் சிறந்த பள்ளிகளாகவும் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ ஏற்கனவே வந்துட்டு தமிழ்நாட்டுல நிறைய பள்ளிகள் வந்து மூட வேண்டிய நிலைமையில இருக்கிறாங்க. இவங்களுடைய ஆட்சியிலேயே நாற்பது பள்ளிகள் வந்து மூடப்பட்டிருக்குன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. ஒரு காலகட்டத்துல தமிழ்நாட்டுல பள்ளிகளே இல்லாமல் இருந்தப்போ ஐயா காமராஜர் அவர்கள் தன்னுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்ல ஒரு பெரும் பகுதியை வந்து பள்ளிக்கல்விக்காக ஒதுக்கி, ஓடி வந்து விழுந்தால் உயர்நிலை பள்ளி, தடுக்கி விழுந்தால் தொடக்க பள்ளின்ற அளவுக்கு ஒவ்வொரு இடத்துலயும் பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு மாணவருக்கு அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மூணு கிலோமீட்டருக்குள்ள பள்ளி இருந்துச்சுன்னா தான் அவர் படிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகும். ஒரு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனாலும் அந்த மாணவர் போகலாம், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைனாலும் அந்த மாணவர் போகலாம், இல்ல வேற ஏதாவது இயற்கை சீற்றம் இருக்குது, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, சாலை சரியில்லைனாலும் அந்த மாணவர் போயிடலாம். ஆனா அந்த புதிய கல்வி திட்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த சின்ன சின்ன பள்ளிகள்லாம் வந்துட்டு இணைப்பு பள்ளிகளா மாத்தி, அருகமை பள்ளிகளா மாத்தி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டு பெரிய பள்ளிகள் அப்படின்னு சில பள்ளிகளை அடையாளம் காட்டும். அந்த பள்ளிகளுக்கு போய் படிச்சா மட்டும்தான் நீங்க படிச்சீங்கன்ற அங்கீகாரமே கிடைக்கும்னு ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொண்டு வரும். அந்த சூழ்நிலை வந்ததுன்னா தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பள்ளிகள் வந்து கைவிடப்படும். அந்த சூழ்நிலையோட அபாயம் குறித்து இந்த நூல் பேசுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சமீபத்துல தமிழ்நாடு அரசாங்கம் வந்துட்டு ஏற்கனவே இருந்த தனியார் பல்கலைக்கழக மசோதால வந்து ஒரு திருத்தத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்க. திருத்தம்னா சாதாரண திருத்தம் கிடையாது. இப்போ வந்து பொட்டிக்கடை தொடங்குற மாதிரி நாளைக்கு வந்து தனியார்கள் வந்து பல்கலைக்கழகங்களை தொடங்கிக்கிறதுக்கு வழிவகுக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசு பல்கலைக்கழகங்கள் அதற்காக சாகடிக்கப்படும். இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல பாத்தீங்கன்னா அதனுடைய கார்பஸ் ஃபண்டுன்னு சொல்லப்படக்கூடிய அடிப்படை நிதியிலேயே ஒரு நூறு கோடி ரூபாய் இன்னைக்கு காணும். அண்ணா பல்கலைக்கழகத்திலே அந்த நிலைமை. இதே மாதிரி நிலைமைக்கு எல்லா பல்கலைக்கழகத்தையும் கொண்டு வந்து அரசு பல்கலைக்கழகங்கள்லாம் கொன்னு புதைச்சிட்டு அந்த இடத்துல தனியார் பல்கலைக்கழகங்களை கட்டுறதுக்கான ஒரு திருத்தமாகத்தான் அது இருந்தது. இப்ப தேர்தல் வர்றதுனால அந்த திருத்தத்தை வந்துட்டு தமிழ்நாடு அரசாங்கம் கைவிட்டிருக்காங்க. நாளைக்கு அவங்க அரசுக்கு வந்தாங்கன்னா அந்த திட்டத்தை தான் செயல்படுத்த முனைவாங்க. அப்ப அந்த திட்டத்தினுடைய அபாயம் என்னங்கிறத பத்தி இந்த நூல் பேசுது. இது எல்லாத்துக்கும் மேல நம்ம எதை பார்த்தாலும் நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, பீகாரை பாருங்க, நீங்க நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்பாங்க. ஆனா அந்த உத்தரப்பிரதேசத்துல ஒரு நபர் வந்துட்டு ஒரு பெரிய தொழிற்சாலையை தொடங்குறாருன்னா மண்ணின் மக்களுக்கு வந்து நாங்க வேலை வாய்ப்பு கொடுக்குறப்போ அவருடைய சம்பளத்துல இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் அந்த மாநில அரசாங்கம் ஏத்துக்குது. ஏன் ஏத்துக்குது? என் மண்ணை சேர்ந்த ஒருத்தனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குது, அவன் மேல வருவான், அவன் குடும்பம் மேல வருவான் அப்படின்ட்டு அவங்க பண்றாங்க. அங்க வேலைகள்ல பாத்தீங்கன்னா எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் உத்தரப்பிரதேச சேர்ந்தவங்களுக்கு தான் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்குது. ஒரு நிறுவனம் தொடங்குறாங்க, நாலு வருஷத்துல உனக்கு வேலை கிடைக்கும் படின்னு நமக்கு மக்களை சொல்ல முடியும். ஆனா தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா இங்க அப்படி எதுவும் கிடையாது. ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் கூட நமக்கு வேலை வாய்ப்புகள் நம்முடைய நிறுவனங்கள்ல கொடுக்கப்படுறது இல்ல. அப்போ எல்லாரையும் பார்த்து உத்தரப்பிரதேசத்தை பாருங்கன்னு சொன்ன அந்த திராவிட மாடல் நோக்கி நீங்க முதல்ல உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, அவங்க பண்றதை அவங்களால செயல்படுத்த முடியவில்லை என்று கேட்கக்கூடிய கட்டுரையும் இந்த நூல்ல இருக்கு. இப்படியாக இன்றைக்கு தமிழர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன, அந்த சிக்கல்களுக்கு திராவிடம் எப்படி காரணமாக இருக்கிறது, அந்த சிக்கல்களை ஏன் ஒழிக்க வேண்டும், அந்த சிக்கல்களுக்கு காரணமான திராவிடத்தை ஏன் ஒழிக்க வேண்டும் என்பதை பேசக்கூடிய நூல் தான் அந்த நூல். இந்த நூலை வாங்கி பயன்பெறணும் அப்படின்னு என்னுடைய வாசக அன்பர்களையும் பொதுவாக வாசிக்கும் பழக்கம் உள்ளவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பயணம் வந்து ஒரு நீண்ட நெடும் பயணம். இப்போ நான் வந்து முதன் முதலாக சென்னை புத்தக கண்காட்சிக்கு வந்தப்போ நான் முத்துக்குமார் அண்ணன் கூட எல்லாம் வந்திருக்கேன். அப்போ வந்துட்டு ஒரு பதினஞ்சு இருபது கடைங்க தான் இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா ஜோல்லாம் போய் கண்ணாடி போட்டுட்டு கொஞ்சம் பேர் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் மூஞ்சியும் எல்லாருக்குமே தெரியும். அப்படி பார்த்த ஒரு புத்தக கண்காட்சி இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு அப்படின்னா தமிழர்களுடைய வாசிப்பு பழக்கம் பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறதுன்றதா அதுக்கு மிக முக்கியமான காரணம். அந்த பெருமை வந்து எங்களுக்கு உரியதில்லை, வாசகர்களுக்கு உரியதுதான். ஆனா எது நம்ம வாசிக்கிறோன்றதை விட எதை வாசிக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். நல்ல நூல்களை கற்காதவனுக்கும் கல்வி அறிவே இல்லாதவனுக்கும் நடுவுல பெரிய வேறுபாடு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நல்ல நூல்களை தேடி பிடித்து கிடைக்கும் பொழுதுதான் கல்விக்கான பலன் நமக்கு கிடைக்கும். அந்த பலனை நாம் அனைவரும் பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நூல்கள் என்பது நம்ம வழக்கமா நம்ம பன்மை வழி என்பது வந்து ஒரு ஒரு வெறும் பப்ளிகேஷன் தொழிலாக செய்யலை. மற்றவங்களும் தொழிலாக செய்யணும், நல்லா வளரணும் அது. ஆனா அது அது நம்முடைய முதன்மை நோக்கம் அல்ல. எப்படி அந்த மாஸ்கோ பப்ளிகேஷன் வந்தது மாதிரி, பீப்புள்ஸ் பப்ளிஷிங் ஹவுஸ் வந்தது மாதிரி, தமிழ் தேசியம் சார்ந்த செறிவான நூல்கள் வர வேண்டும் என்பதற்காக தான் பன்மை வெளி என்பது தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பின்னணியில் ஆனால் பல பேரும் சேர்ந்து உருவாக்கப்பட்டிருக்கிற வெளியீட்டகம். இதுல தமிழ் தேசியம் சார்ந்து, தமிழர் வரலாறு சார்ந்து, தமிழ் மொழியினுடைய பன்மைத்தன்மை சார்ந்து பல நூல்கள் நம்ம வெளியிட்டுட்டு வரோம். அதுல இன்றைக்கு இந்த இந்த ஆண்டு வந்திருக்கிற பதினைந்து நூல்கள்ல சில நூல்களை இப்போ நம்ம அறிமுகப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நிகழ்ச்சியா நடத்திட்டு வரோம். அதுல ஒவ்வொரு ஆளுமைகளும் பங்கெடுத்துட்டு வராங்க. இப்ப மன்னர் மன்னன் போன்றவர்கள்லாம் வயதுல இளையவர்கள், பின்னாடி பிறந்தாங்க அவ்வளவுதானே. ஆனா அறிவில் மிக மூத்தவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அது மாதிரிதான் நம்ம இடும்பாவனம் கார்த்தினிலாம் அவரு டார்பிடோ மாதிரி போட்டு தட்டிக்கிட்டு இருக்கிறவர். அவங்கெல்லாம் நமக்கு இந்த அரங்கத்துல வந்து சிறப்பான பங்களித்திருக்கிறார்கள். இப்ப சிதம்பரம் வந்து ஒரு நல்ல இயக்குனர். நம்ம வந்து மலாயா கணபதி பற்றி ஒரு நல்ல நூல், அது வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட அல்லது கவனிக்கப்படாத ஒரு தமிழ் தேசியம் சார்ந்தும் பொது உடைமை சார்ந்தும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு ஆளுமை மலேயா கணபதி. ஒரு பொய் வழக்கில் தூக்கிலிடப்பட்டு இளம் வயதிலேயே கொல்லப்பட்டவர். அவரை பற்றிய நூலை ஒரு திரைக்கதை வடிவத்துல இப்ப சிதம்பரம் எழுதியிருக்கிறார். அவர்லாம் இங்க வந்திருக்கிறாங்க. ஐயா வந்தியத்தேவன் எல்லா களங்கள்லையும் தமிழ் தேசியம் சார்ந்த களங்கள்ல இருப்பாங்க. அவர் பேச மாட்டாரு, பேசுபவர்களை அழைத்து வந்து பேச வைப்பார். அப்படியான ஒரு செயல் களத்துல இருக்கக்கூடிய ஒரு வந்தியத்தேவன். அது மாதிரி தம்பிகள் எல்லாமே வந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் மகிழ்ச்சி. வந்து இதுல பங்கெடுத்து கொண்ட அனைவருக்குமே என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து தமிழ் தேசிய கோட்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஐயா பெ. மணியரசனோட அன்றைய சூழல சொல்றேன், கொஞ்சம் கவனிச்சுங்க. தியாகு, சுப வீரபாண்டியன் மூன்று பேரும் இணைஞ்சுதான் தமிழ் தேசியம். அவர்களை அழைத்து தான் நாங்க வட சென்னையில அசோக் லேலண்ட் என்ற பெரிய நிறுவனத்துல நான் பணிபுரிந்துட்டு இருந்தேன். அங்க தமிழ் தேசிய இயக்கங்கள் கட்டப்பட்டிருந்தது. அந்த இயக்கங்கள் வழியாகவும் எம்ஆர்எல், எம்எஃப்எல், என்ஃபீல்டு போன்ற அனைத்து தொழிற்சங்கங்களில் சேர்ந்த நண்பர்களும் கூடி தமிழ் தேசியத்துக்காக எல்லா எல்லா விதமான சூழலையும் உள்வாங்கி தமிழீழ உணர்வு தொழிலாளர் இயக்கமாக அதை வந்து பரிணமித்து தமிழ் தேசியத்தை வந்து வளர்த்தெடுத்திருக்கோம். அதுல எனக்கும் ஐயாவுக்கும் தொடர்பு என்னன்னா, ஐயா ஆசியா கண்டத்தின் மிகப்பெரிய இரண்டு தொழிற்சாலைகள், ஒன்று டாடா நிறுவனம், இரண்டாவது அசோக் லேலண்ட் நிறுவனம். அந்த அசோக் லேலண்ட் நிறுவனத்தினுடைய தலைவர், அதாவது நான் பணிபுரிகிற ஐயா எங்களுடைய சங்க தலைவர், சரிங்களா? அப்படிப்பட்ட தொடர்பு. ஐயா எழுதிய நூல் எழுதிய நூலை தம்பி மன்னர் மன்னன் வெளியிட எனக்கு வாய்த்தம்மை வாய்ப்பளித்தமைக்கு பெற்றுக்கொள்ள முதல்ல நன்றி சொல்லியிருக்கேன். இன்னும் ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடுறேன். ஐயா அவர்களும் மணியரசன் ஐயா அவர்களும் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே நாங்க அழைச்சி பேசியிருக்கிறோம். அன்றிலிருந்து இன்று வரை இந்த தமிழ் தேசியத்தை நோக்கிய பயணம் வீறு கொண்டு ப பயணிக்கிறதுக்காக செறிவாக செறிவூட்டப்பட்ட நிலையில இருக்கிற மாதிரியான ஒரே ஒரு தலைவராக, எங்களுக்கு தெரிந்த தலைவராக, தொழிலாளருக்கு தெரிந்த தலைவராக ஐயா மணியரசன் இருக்கிறாரு. ஐயா எழுதிய நூல்ல திரிபு, திரிவா திராவிட திரிபு. இந்த திராவிட திரிபு யாருன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு எதிரானவர்கள் வந்து பிறமொழியாளர்கள் ஆட்சியில இருக்கிறாங்க. ஆனா இந்த திராவிட திரிபு வந்து எங்க வந்து உட்செலுத்தப்படுகிறதுன்னா கேட்டீங்கன்னா, இந்த தியாகு போன்றவர்களும் சுபவீ போன்றவர்களும் நம்மோடவே இருந்து கொண்டு திராவிடத்தை பெருசா திரிச்சு திரிச்சு நம்ம தமிழை வந்து அழிக்கிறதுக்கு பாடுபடுறாங்க. அவர்கள் தான் முக்கிய திரிபுடைய மூலம். அந்த மூலங்களை முதல்ல நாம வந்து வேற இருக்கணும். வேற இருந்தாதான் நாம வந்து அதுக்கு அடுத்த கட்டமா நம்ம திராவிடத்தை ஒழிக்க முடியும். ஆகவே இன்று இந்த அளவுக்கு திராவிடம் வந்து வளர்ந்து பெருசாக்குறதுக்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டுல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து ஈழ ப படுகொலை நடக்குது. ரெண்டாயிரத்தி எட்டுல சுபவீ சுபவீ அவர்கள் கலைஞரோட ஐக்கியமாகி கலைஞர் டிவியில எட்டு நிமிடம் தினம் ஒரு செய்தி என்ற எட்டு நிமிடத்துக்காக போய் அப்படியே போயிட்டு பைண்டிங் ஆயிடுறாரு. அதாவது இணைந்துடுறாரு. இணைந்துட்டு முற்று முழுசும் அன்றுதான் ரெண்டாயிரத்தி ஏழு வரையிலும் சுபவீ வந்து தமிழ் தேசியம் பேசினாரு. ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து எட்டு மணி நேரம் எட்டு நிமிட பேச்சுக்காக அப்படியே திராவிட பேச்சை மாத்திக்கிட்டாரு. தமிழ் தேசியத்தை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆகச்சிறந்த ஒரு பத்து பேச்சாளர்களை சிறந்த பேச்சாளர் எடுத்துக்கிட்டா சுபவியை சொல்லலாம், வைகோ சொல்லலாம். அந்த மாதிரி பேச்சாளர்கள் இந்த சுபவீ, வைகோ, திருமாவ திருமாவளவன் போன்ற அனைத்து பேராளுமைகளையும் அழைச்சி நாங்க அசோக் லேலண்ட் நிறுவனத்துல தமிழ் தேசியத்தை பேசியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த தமிழ் குடி மகன், குமரியானந்தர் போன்ற எல்லாரையும் பேசியிருக்கிறோம். ஆனா இதுல திரிந்து போனவர்கள், திரிவானவர்கள் பாத்தீங்கன்னா சுபவியும் சுபவியும் தியாகம் தான். இத நான் ஏன் இதை பட்டவர்த்தனமா நான் சொல்ல வரேன்னா, நாம வந்து எதை நினைத்து கொண்டிருக்கணும், எதை வேற இருக்கணும் என்பதை நாம தெளிவா இல்லைன்னா அந்த எதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோமோ அது ஒழிக்க முடியாது என்ற சூழல்ல இருந்து தான் இது சொல்றேன்.
பன்மை வெளியீட்டகம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நூல் வெளியீட்டு நிகழ்விற்கு தலைமை தாங்கிய தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சென்னை நடுவன் கிளை தோழர் வடிவேலன் அவர்களுக்கும், ஐயா பெ. மணியரசன் அவர்கள் எழுதிய லட்சியமில்லா சமூகத்தின் லட்சியமில்லா சமூகத்தின் ரசிக சீரழிவுகள் என்ற நூலை வெளியிட்ட தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் கி. வெங்கட்ராமன் அவர்களுக்கும், நூலினை பெற்றுக்கொண்ட நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கும், வழக்குரைஞர் தமிழ் கு கதிர்குமரன் அவர்களுக்கும், அந்த மேலும் ஐயா கி. வெங்கட்ராமன் எழுதிய தமிழ் தேசியமே வழி திராவிட திரிபு ஒழி என்ற நூலினை வெளியிட்ட தமிழிய ஆய்வாளர் திரு ரா மன்னன் மன்னன் அவர்களுக்கும், நூலினை பெற்றுக்கொண்ட திரு வந்தியத்தேவன் அவர்களுக்கும், இயக்குனர் திரைப்பட இயக்குனர் திரு ராமு சிதம்பரம் அவர்களுக்கும் தமிழ் தேசியத்தின் பேரியக்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.